அவனை காப்பாற்றுவதற்காக சிவகங்கைக்கு கொண்டு போனாங்களாம். அங்கே பார்க்க முடியாது சொன்னதுக்கப்புறம் மதுரைக்கு கொண்டு போனாங்களாம் ராஜாஜி மருத்துவமனை. போகிற வழியில் இறந்தானா. இந்த எஃப்ஐஆர் போட்டவனை என் கண்ணுக்கு முன்னாடி காட்டான நான் கடிச்சு கோதறிடுவேன். அவன் உயிர்நிலையை நசுக்கி உறுப்பு இல்லாமல் பண்ணிடுவேன். அயோக்கிய பயலுக. எவ்வளவு வன்மம் இந்த எஃப்ஐஆரில் இருக்கு. டெத்து சர்டிஃபிகேட்டில் தெளிவாக சொல்லிட்டான் எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி இறந்தது. இரவு பதினொன்றரைக்கு இறந்துட்டான். மக்கா நாள் வலிப்பு நோய் வரும்போது தூக்கிட்டு ஓடினாங்களாம். இவங்களுக்கு மனிதநேயம் இருக்கா? முன்னுக்கு பின் முரண்பாடுகளாக இன்றைக்கு அந்த அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. எஃப்ஐஆர் போட்டவனை தூக்கி கைது பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அப்படியே ரொம்ப ஜோசியம் படிச்சவன் இருக்கும் எல்லாம். அப்படி அப்படி வலுப்பு நோய் வந்து உயிரை காப்பாற்றுவதற்கு உடனடியாக இறங்கி வீட்டுக்கெல்லாம் தகவல் சொல்லி இவங்க பாதுகாப்பாக கொண்டு போய் பையனை காப்பாற்றுறதுக்கு போனான். செத்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு முட்டாப்பயல்கள்கிட்ட பதிவு சொல்லிக்கிட்டு இருக்கு. செத்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு சக்தி இல்லாத இந்த போலீஸ் புத்தி, குறிப்பாக அந்த அந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் பணி செஞ்ச அயோக்கிய பயலுக, அதுவே முரணாக இருக்கிறது. இந்த வழக்கு வெற்றிகரமாக உடனடியாக அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற யார் அந்த சார் வழக்கை போல ஐந்து மாதம் நீடிக்காது. ஆகஸ்ட் பத்து அறிக்கையை கொடுக்க வேண்டும், செப்டம்பர் பத்துக்குள் தீர்ப்பு வரும் என்கிற திடகாத்திரமான நம்பிக்கையோடு நான் இருக்கேன். மரண தண்டனைக்கு எதிராக இருந்தாலும் நான் எதிரானவன். மனித உயிர்களை மனிதன் பறிக்கக்கூடாது என்பதிலே திடமாக இருக்கிறவன். பரோலே வராத அளவுக்கு அவனையெல்லாம் சிறையிலே போடணும்.